அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பஅது. அன்பிற்குரிய முகநூல் நண்பர்களே, அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் அருளும் கிருபையும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெற இருக்கின்றது. அதற்கு அந்த மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக தயாராக இருப்பார்கள் என்று நம்புகின்றேன். அவர்கள் 2 வருடம் செய்த அந்த உழைப்பை, முயற்சியை, அவர்கள் பட்ட தியாகங்களை இன்றைய தினம் அவர்கள் அறுவடை செய்ய இருக்கின்றார்கள். அந்த அறுவடை சிறப்பான ஒரு அறுவடையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பரீட்சையை இலகுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ் உறுதியான தன்மையை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை புரிந்து கொள்கின்றேன். மாணவர்கள் இந்த பரீட்சைக்காக வேண்டி அவர்கள் என்ன வழிகாட்டுதல்கள், என்ன நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், எவ்வாறு அதனை எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதல்கள் அவர்களுடைய கல்லூரி சார்பில், அவர்களுடைய பாடசாலை சார்பில், அவருடைய குடும்பம் சார்பில், இதர நிறுவனங்கள் சார்பில் முழுமையாக வழங்கப்பட்டிருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த நேரத்தில் என்னுடைய முகநூல் நண்பர்களுக்கு ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கல்லூரி அந்த பரீட்சையில் இருக்கின்ற மாணவர்கள் அவர்கள் தன்னுடைய பரீட்சையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து, தன்னுடைய எதிர்காலத்தை உணர்ந்து அவர்கள் அதற்காக முயற்சி செய்திருப்பார்கள். அதனை இன்றைய தினம் சிறப்பாக செயல்படுத்த இருக்கின்றார்கள். அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் தமக்கு சுமத்தப்பட்ட பணியை முழுமையாக, முழுமூச்சாக, தியாக உணர்வோடு, பொறுப்புணர்வோடு அவர்களும் அதனை நிறைவேற்றி இருப்பார்கள். அதே போன்று பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி என்ன கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அவர்கள் விரும்பியிருக்கின்றார்களோ, குழந்தைகளுடைய ஆசைகளுக்காக வேண்டி, குழந்தைகளுடைய அந்த எதிர்காலத்துக்காக வேண்டி பெற்றோர்களும் தாங்கள் செய்ய வேண்டிய தியாகங்களை அவர்கள் முழுமையாக செய்திருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொதுமக்களாகிய நமக்கு ஒரு படிப்பினையாக ஒரு முக்கியமான விடயத்தை இந்த நேரத்தில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுதான் துஆ என்கின்ற மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த குழந்தைகளுக்காக வேண்டி இன்றைய தினம் உயர்தர பரீட்சை எழுதுகின்ற குழந்தைகளுக்காக வேண்டி நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமை என்றால் அது பிரார்த்தனை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உறவுகளுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை புரிந்திருப்போம், எங்களுடைய மாணவர்களுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை புரிந்திருப்போம். ஆனால் இந்த இடத்தில் நான் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்வது, பொதுவாக நாளைய தினம் பரீட்சை எழுதியிருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய பிரார்த்தனைகளில் இணைத்து கொள்ள வேண்டும். அவருடைய பரீட்சைகள் அவர்கள் சித்தியடைய வேண்டும், பரீட்சைகள் இலகுவாக்கப்பட வேண்டும் என்ற முழுமையான பிரார்த்தனைகளை நாங்கள் ஈடுபடுத்தி முழுமையாக அவர்களுக்கு பிரார்த்தனை புரிந்து கொள்ள வேண்டும். துவா என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு சக்தி. அது முஃமினுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த துவா என்னுடைய வாழ்க்கையில் பல காரியங்களை நிறைவேற்றும். இதில் இஸ்லாம் பிறருக்காக வேண்டி பிரார்த்தித்தல் என்கின்ற பகுதியை சிறப்பித்து பேசியிருக்கின்றது. ஒரு நல்ல பண்பாக இஸ்லாம் எங்களுக்கு அதனை அடையாளப்படுத்தி தந்திருக்கின்றது.
அல்லாஹ்வுடைய நமக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது போல் பிறருக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் ஒரு நல்ல பண்பாடாக அதனை பாராட்டி பேசியிருப்பதை அல் குர்ஆனிய வசனங்கள் எங்களுக்கு சான்று பகர்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, ஒருவர் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக வேண்டி பிரார்த்தித்தால் அதற்கென்று நியமிக்கப்பட்டுள்ள வானவர் ஆமீன் வலக்க மிஸ்லின், அவர்கள் சொல்வார்கள், ஆமீன் யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக, அதை போன்று கேட்டவருக்கும் கிடைக்கட்டும் என்று வானவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொன்னார்கள். எனவே நாங்கள் இன்னொருவருக்காக வேண்டி பிரார்த்திக்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனையுடைய ஒரு பங்கு எமக்கும் கிடைக்கின்றது என்கின்ற அந்த செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு செய்தியை சொல்கின்ற பொழுது, ஒரு முஸ்லீம் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக செய்யும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகின்றது, அந்த துவா அங்கீகரிக்கப்படுகின்றது, ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அந்த முஸ்லீமினுடைய தலைக்கருகிலே அதற்கென்று நியமிக்கப்பட்டுள்ள ஒரு வானவர் இருப்பார். அவர் அந்த முஸ்லீம் தம் சகோதரருக்காக வேண்டி நன்மை வேண்டி பிரார்த்திருக்கும் போதெல்லாம் அதற்கென்று நியமிக்கப்பட்ட அந்த வானவர், இறைவா ரப்பே இவருடைய இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக, அதை போன்று உமக்கு கிடைக்கட்டும் என்றும் வானவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி முஸ்லிமிலே 5281வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இதற்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக பிறருக்காக வேண்டி பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே இந்த இஸ்லாம் போற்றுகின்ற இந்த நன்மை, இஸ்லாம் பாராட்டி சொல்கின்ற இந்த நல்ல பண்பாடை நாங்கள் அதிகமாக இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் பிறமானருக்காக வேண்டி செய்கின்ற இந்த பிரார்த்தனைகள், அவர்களுடைய நலவுக்காக வேண்டி, அவர்களுடைய எதிர்காலத்துக்காக வேண்டி நாங்கள் செய்கின்ற இந்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக எங்களுடைய குழந்தைகளுக்கும் ஒரு நாள் பயனளிக்கும் என்பதை உங்களுடைய உள்ளங்களில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு இன்றைய நாள் பரீட்சை எழுதியிருக்கக்கூடிய அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நம்முடைய பிரார்த்தனையை அதிகப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா அவருடைய முயற்சியை வீணாக்கக்கூடாது. அவர்களுக்கு முயற்சிக்கேற்ற அந்த பலன்களை கொடுக்க வேண்டும். அவருடைய பரீட்சையை இலகுபடுத்த வேண்டும். சிறந்த பரீட்சையினுடைய பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரீட்சையை மனதைரியத்தோடு வலிமையாக நல்ல முறையில் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அதிகமான பிரார்த்தனை ஈடுபடுத்தி அந்த பிரார்த்தனைக்கு சொந்தக்காரர்களாக எம்மையும் ஆக்கிக் கொள்வோமாக. அல்லாஹு தாலா எங்களுடைய இந்த நல்ல பணிகளை, நல்ல செயற்பாடுகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த நல்ல சிந்தனையோடு உபதேசத்தோடு நிறைவு செய்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.